சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் எல்லையில் சோதனையின் போது தப்பிக்க ரைன் நதியில் குதித்த நபர். சுவிஸ் மாநில மக்கள் மீது மோசடி இமெயில்கள், அதிகாரிகள் எச்சரிக்கை. சில சுவிஸ் நதிக்கரைகளில் நிர்வாணத்துக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை. சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் தீவிர சோதனை, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. பேர்ன் மாநில போலீசாரின் சைக்கிள் சோதனை, ஆறு வாரத்தில் அறுநூற்று எண்பத்தைந்து அபராதங்கள். சுவிட்சர்லாந்தில் சில கண்டோன்களில் ஆசிரியர் பற்றாக்குறை தீவிரம்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
தொடர்வன விரிவான செய்திகள். மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு ஸ்லோவாக்கிய நபர் சுவிட்சர்லாந்தை விட்டு ஆஸ்திரியா செல்ல முயன்றார். ஆனால் அவர் சென்ட் காலன் மாகாணத்தின் ஆவ் எல்லையை கடந்த போது போலீசார் சோதனை செய்துள்ளனர். சோதனையில் அவர் மீது திருட்டு தொடர்பான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த தகவலை ஆஸ்திரியாவின் போரல்பெர்க் மாநில போலீஸ் காவல்துறை செய்தி குறிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த நபரை எல்லை கடக்க விடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இது அவருக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் அவர் திடீரென தப்பிச் செல்வதற்கு தீர்மானித்தார். அதற்காக நேரடியாக அருகிலுள்ள ராய் நதிக்கு போய் எல்லை பாலத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக சுமார் பன்னிரண்டு பாகை செல்சியஸ் குளிர்ந்த நதியை நீந்தி கடந்துவிட முயன்றுள்ளார். ஆனால் எல்லை போலீசாரின் கண்களிலிருந்து அவர் தப்ப முடியவில்லை. நதியை கடந்த பிறகு எதிர்க்கரையில் ஏற்கனவே அவருக்காக காத்திருந்த போலீசார் அவரை பிடித்து வைத்து நிறுத்தியுள்ளனர். சில நிமிடங்களில் ஆஸ்திரியா போலீசாரும் அங்கு வந்து சேர்ந்துள்ளனர். பின்னர் அந்த சந்தேக நபரை எல்லை அருகே உள்ள லுஸ்டெனாவில் காவலில் தடுத்துள்ளனர். சட்டவிரோதமாக எல்லை கடந்ததுக்காக இரு நாடுகளும் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டியுள்ளன. இருப்பினும் தற்போது அவர் மீண்டும் விடுதலையில் இருப்பதாக குரோனன் சைடுங் பத்திரிகை தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தின் சுவிட்ஸ் மாநிலத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது பரவிக்கொண்டிருக்கும் மோசடி இமெயில்கள் குறித்து பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அந்த இமெயில்களில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் தங்களை அதிகாரப்பூர்வ சட்ட அதிகாரிகள் என அறிமுகம் செய்து பொய்யான தகவல்களை தெரிவிக்கின்றனர். அந்த மோசடி செய்திகளை பெறுபவர்களுக்கு அவர்கள் குற்ற வழக்குகளில் சிக்கியுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் பயத்தை ஏற்படுத்தி அவர்கள் பணம் செலுத்துமாறு அல்லது நம்பிக்கையுடன் கணினியில் அணுகுமுறை வழங்குமாறு வலியுறுத்துகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் குற்றவாளிகள் நஷ்டஈடு அல்லது அபராதம் என்ற பெயரில் மற்றொரு நபரின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்துமாறு கோருகின்றனர். மற்றொரு வகையில் தொலைநிலை பராமரிப்பு பயன்பாட்டில் கணினியில் நுழைய முயற்சிக்கின்றனர். இதனால் தனிப்பட்ட தகவல்கள், வங்கிக் கணக்கு தரவுகள் போன்றவை திருடப்படும் அபாயம் உள்ளது. சுவிட்ஸ் மாநிலத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இதுபோன்ற எந்த இமெயிலும் அதிகாரப்பூர்வம் அல்ல என்பதை வலியுறுத்தி பொதுமக்கள் யாருக்கும் தனிப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டாம் என்றும் சந்தேகப்படும் செய்திகளை உடனடியாக போலீசாருக்கு தகவல் தருமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள பல நகராட்சிகள் நீண்ட காலமாக பொது நதிக்கரைகளில் நிர்வாணத்தை அனுமதித்து வந்தன. ஆனால் தற்போது பல இடங்களில் இந்த நடைமுறைக்கு தடை விதிக்கப்பட்டு வருவதாக ஜெனீவா ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உதாரணமாக வவுட் மாகாணத்தில் உள்ள இவோனாண்ட் நகரில் பெட்டிட் அமெரிக்கா நதிக்கரையில் முன்பு நிர்வாணமாக குளிப்பவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளூர் மக்கள் அசௌகரியமான சூழ்நிலைகள் ஏற்பட்டதாக புகார் தெரிவித்ததை தொடர்ந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அங்கு நிர்வாணத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் நிர்வாணவாதிகளுக்கு எதிரான கடுமையான அணுகுமுறையின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. அதேபோல சூரிச் நகரில் ஜூலை மாத தொடக்கத்தில் லிமட் ஆற்றில் உள்ள வெர்டின் செல் என்ற சிறு தீவில் அமைந்துள்ள நிர்வாண நதிக்கரை பகுதியை மூடுவதற்கு ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதி சூரிச் நகரில் உள்ள ஒரே அதிகாரப்பூர்வ நிர்வாண கடற்கரையாகும். மனுதாரர்கள் இந்த பகுதியில் நிர்வாணமாக இருப்பது குழந்தைகளுடன் வரும் குடும்பங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதாகவும் பொது ஒழுக்கத்துக்கு எதிரானதாகவும் கூறுகின்றனர். இந்த நடவடிக்கைகள் சுவிட்சர்லாந்தில் பொது இடங்களில் நிர்வாணத்துக்கு எதிராக ஒரு பரந்த மாற்றத்தை பிரதிபலிக்கின்றன. உள்ளூர் மக்களின் புகார்கள், பொது இடங்களில் ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பு குறித்த கவலைகள் ஆகியவை இந்த தடைகளுக்கு முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளன. இவோ நாட்டில் உள்ள பெட்டிட் அமெரிக்கன் நதிக்கரையை இயற்கையோடு இணைந்த ஓர் அழகிய இடம் என்று கருதி வந்த நிர்வாணவாதிகள் இந்த தடையால் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஐரோப்பாவில் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கும் பயங்கரவாத தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பல நாடுகள் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ஷெங்கன் ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள உள் எல்லைகளில் கட்டுப்பாடுகள் கடந்த சில மாதங்களாக தீவிரமடைந்துள்ளன. ஷெங்கன் பகுதியில் பொதுவாக எல்லை கட்டுப்பாடுகள் இல்லாமல் சுதந்திரமாக பயணிக்க முடியும் என்றாலும் தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகளால் சில நாடுகள் தற்காலிகமாக எல்லை சோதனைகளை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளன. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் மிகவும் கடுமையான சோதனைகள் நடைபெறுகின்றன. இந்த சோதனைகள் தற்போது தற்செயலாக மேற்கொள்ளப்பட்டாலும் பயணிகளின் பாஸ்போர்ட் மற்றும் பயண ஆவணங்களை ஆய்வு செய்யும் நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. இதனால் சுவிட்சர்லாந்திலிருந்து இந்த நாடுகளுக்கு பயணிக்கும் போது எல்லைக்கடவு பகுதிகளில் கூட்ட நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பயணிகள் இந்த சூழ்நிலையை மனதில் வைத்து பயணத்துக்கு கூடுதல் நேரத்தை ஒதுக்குவது அவசியமாகும். பாஸ்போர்ட் மற்றும் தேவையான பயண ஆவணங்களை எப்போதும் உடன் வைத்திருப்பது முக்கியமாகும். மேலும் எல்லை சோதனைகளின் போது அதிகாரிகளின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதும் பயணத்தை எளிதாக்கும். இந்த கட்டுப்பாடுகள் தற்காலிகமானவை என்றாலும் பாதுகாப்பு நிலைமைகளை பொறுத்து இவை தொடரலாம் அல்லது மாற்றப்படலாம். எனவே பயணத்தை திட்டமிடுவோர் சமீபத்திய எல்லை கட்டுப்பாட்டு தகவல்களை உள்ளூர் அதிகாரிகள் அல்லது தூதரகங்களிடமிருந்து பெறுவது நல்லது. இது பயணத்தில் ஏற்படக்கூடிய தாமதங்களை தவிர்க்க உதவும் என்று கருதப்படுகிறது. கடந்த ஆறு வாரங்களில் சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாநில போலீசார் நகர பகுதிகளில் திட்டமிட்ட சைக்கிள் சோதனைகளை நடத்தியுள்ளனர். கடந்த மே பத்தொன்பது முதல் ஜூன் இருபத்தி ஏழு வரை நகர போக்குவரத்து பாதுகாப்பு என்ற வருடாந்திர முக்கியத்துவ திட்டத்தின் கீழ் பல்வேறு சோதனைகள் மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த காலப்பகுதியில் மாநிலம் முழுவதும் போக்குவரத்து மிகுந்த முக்கிய இடங்களில் போலீசார் கண்காணிப்பை மேற்கொண்டுள்ளனர். சோதனைகளில் நானூற்று எழுபத்து எட்டு பேர் சிக்னலில் சிவப்பு விளக்கை மீறிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. மேலும் நூற்று பத்தொன்பது பேர் முன்னுரிமை விதிகளை பின்பற்றியிருக்கவில்லை. இருபது சந்தர்ப்பங்களில் சைக்கிள் ஓட்டிகள் தவறாக நடைபாதையை பயன்படுத்தியுள்ளனர். பதினோரு பேர் விளக்கில்லாமல் சைக்கிள் ஓட்டி ஆபத்து ஏற்படுத்தினர். கூடுதலாக பதினான்கு பேர் கைபேசியில் பேசிக்கொண்டே சைக்கிளை ஓட்டி போக்குவரத்து சட்டத்தை மீறியதாக போலீசார் தெரிவித்தனர். மொத்தமாக அறுநூற்று எண்பத்தைந்து அபராத சீட்டுகள் வெளியிடப்பட்டன. முப்பத்தி இரண்டு பள்ளி வயதினர் சாலை பாதுகாப்பு கல்விக்கு அழைக்கப்பட்டனர். மேலும் ஏராளமான சைக்கிள் ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு உரைகள் கூறி போக்குவரத்து நெறிமுறைகள் குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பேர்ன் மாநில போலீசார் நகர் பகுதிகளில் சைக்கிள் பயன்படுத்தும் அனைவரும் விதிகளை பின்பற்றி பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
சுவிட்சர்லாந்தின் ஜெர்மன் பேசும் பல பகுதிகளில் புதிய கல்வியாண்டின் தொடக்கத்துக்கு தேவையான அளவு பொதுப்பள்ளி ஆசிரியர்கள் கிடைப்பதில் கடும் சிக்கல் உருவாகியுள்ளது. நவ் செய்தித்தளம் நடத்திய ஓர் ஆய்வில் எந்த கண்டோன்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன என்பதை தெளிவாக வெளிக்கொணர்ந்துள்ளது. அந்த அறிக்கையின்படி பேர்னில் ஐம்பத்தைந்து ஆசிரியர்கள் குறைவாக உள்ளனர். சூரிச்சில் முப்பத்து ஆறு ஆசிரியர்கள் தேவைப்பட்டு வருகின்றனர். பாசல் சிட்டியில் ஏழு ஆசிரியர்கள் மட்டுமே குறைவாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. செயின்ட் காலனில் முப்பத்தி மூன்று ஆசிரியர்களின் தேவை உள்ளது. லூசர்னில் ஐம்பது ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த பற்றாக்குறைக்கு முக்கிய காரணங்களில் ஓய்வு பெறும் ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதும் புதிய பாடத்திட்டங்களால் வேலை சுமை அதிகமாகியதும் குறிப்பிட்ட பாடங்களை கற்பிக்க தகுதியுள்ள நிபுணர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட பிரச்சினைகளும் அடங்கும். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் அவசர அடிப்படையில் புதிய நியமனங்கள் செய்து மாணவர்களின் கல்வியை பாதிக்காமல் முன்னெடுக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பியல் நகரில் திருடப்பட்ட வேனில் பயணித்த இரு பதினெட்டு வயது இளைஞர்கள் காவல்துறையின் சோதனையை தவிர்க்க முயன்று தப்பியோடியதை அடுத்து ஒரு பேருந்து மற்றும் காரோடு மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் வியாழக்கிழமை நள்ளிரவு நடந்ததாக பேர்ன் கண்டோன் காவல்துறை வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. நள்ளிரவுக்கு சற்று பின்னர் சிவோஸ்டாட் பகுதியில் காவல்துறை ரோந்து பணியினர் சந்தேகத்துக்கிடமாக இருந்த வேனை சோதனையிட முயன்றுள்ளனர். ஆனால் வாகனத்தில் இருந்த இரு இளைஞர்களும் அதிக வேகத்தில் தப்பியோட முயன்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வேனை பின்தொடர்ந்து விரட்டியதாக காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரட்டலின் இறுதியில் திருடப்பட்ட வேன் ஒரு பேருந்து மற்றும் ஒரு காரோடு மோதியுள்ளது. இந்த விபத்தில் யாரும் காயமடையவில்லை என்றாலும் வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. காவல்துறையினர் உடனடியாக இரு இளைஞர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து பெர்ன் கண்டோன் காவல்துறை தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. வேன் திருடப்பட்டது தொடர்பாகவும் இளைஞர்களின் செயல்களின் பின்னணி குறித்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் பேர்ன் கேண்டோன் காவல்துறையை நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று அறுபத்து மூன்று எண்பத்து எட்டு ஒன்று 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 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் திருட்டு மற்றும் பொது பாதுகாப்பு தொடர்பான கவலைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. குறிப்பாக அண்டை நாடுகளில் இருந்து வரும் குற்றச் செயல்கள் மீதான கவனம் அதிகரித்துள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க காவல்துறை மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கருதுகின்றனர். கிரவுண்டன் மாகாண போலீசார் ஒரு வாரத்துக்குள் கூரில் ஐந்து கோகோயின் வியாபாரிகளை குற்றவாளிகள் என்று கண்டறிந்து கைது செய்துள்ளனர். வெள்ளிக்கிழமை வெளியான ஒரு அறிக்கையின்படி வீடு, தனிப்பட்ட மற்றும் வாகன சோதனைகளின் போது கிட்டத்தட்ட கால் கிலோகிராம் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஐந்து இளைஞர்களும் ஒருவருக்கொருவர் சுயாதீனமாக இரண்டு பேர் கொண்ட இரண்டு குழுக்களாகவும் ஒரே குற்றவாளியாகவும் செயல்பட்டுள்ளனர். ஒரு குழுவில் இருபது வயது செர்பியரும் இருபத்தி நான்கு வயது கொசோவரும், மற்றொரு குழுவில் இருபத்தைந்து வயது போர்ச்சுகீசியரும் இருபத்தி இரண்டு வயது பிரேசிலியரும் இருந்துள்ளனர். காவல்துறையின் கூற்றுப்படி முப்பத்து மூன்று வயதான கொசோவா நபர் ஒருவர் தனியாக போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்தார். இந்த ஆண்கள் கிரவுண்டன் மற்றும் செயின்ட் காலன் மாகாணங்களில் வசிக்கின்றனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சார்பாக ஜூன் மாத இறுதியில் மற்றும் ஜூலை மாத தொடக்கத்தில் கேன்டோனல் போலீசார் ஐந்து வியாபாரிகளையும் கைது செய்துள்ளனர். அவர்களில் நான்கு பேர் விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்கப்பட்டனர். போதைப் பொருள் வியாபாரத்துக்கு எதிராக தொடர்ந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். மனிதர்கள் தங்கள் ஆயுளை தாங்களே தேர்ந்தெடுக்க இயன்றால் எவ்வளவு நாள் வாழ விரும்புவார்கள்? இந்த சுவாரஸ்யமான கேள்விக்கான பதிலை அறிய டெலோட்டே என்ற பிரபல ஆலோசனை நிறுவனமானது சுவிட்சர்லாந்து மக்களிடம் சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. அந்த ஆய்வின் முடிவுகள் அனைவரையும், குறிப்பாக ஆய்வு நடத்தியவர்களையே ஆச்சரியப்படுத்தியதாக இருந்துள்ளது. பொதுவாக சுவிட்சர்லாந்தில் மக்கள் வாழ விரும்பும் வயது சராசரியாக தொன்னூற்று மூன்று என தெரிய வந்துள்ளது. இந்த வயது எல்லை இவ்வளவு அதிகமாக இருக்கும் என்று எங்களுக்கே எதிர்பார்ப்பு இல்லை என்கிறார் இந்த ஆய்வுக்குழுவின் தலைவர் மார்ஷல் தோம். தொன்னூற்று மூன்று என்பது மிகுந்த நீண்ட ஆயுளாகும். மக்கள் இது போன்ற எண்ணிக்கையை தெரிவிப்பது அவர்களின் எதிர்பார்ப்பு மற்றும் வாழ்க்கை மீது இருக்கும் நம்பிக்கையை காட்டுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய நிலவரப்படி சுவிட்சர்லாந்தில் சராசரி ஆயுள் எண்பத்தி நான்கு வயதாகும். இது நாட்டின் மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட தகவல்களின்படி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேல் ஒன்பது ஆண்டுகள் கூடுதலாக வாழ விரும்புவதாக மக்கள் தெரிவிப்பது வாழ்க்கையின் தரம், மருத்துவ வசதிகள் மற்றும் ஆரோக்கியத்தில் அவர்களுக்குள்ள நம்பிக்கையை தெளிவாக காட்டுகிறது. மேலும் மூப்பு என்பது தற்போது பயமுறுத்தும் நிலை அல்ல, வருங்காலத்தில் கூடுதல் அனுபவங்களோடு ஆரோக்கியமான முறையில் வாழ முடியும் என்பதற்கான நம்பிக்கை எனவும் சில வல்லுநர்கள் கூறுகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை காலை அப்பன்செலர் கேன்டோனில் உள்ள ஹெரிசா பகுதியில் உள்ள ஒரு மருத்துவ மையத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் ஊடுருவி புகுந்து பணத்தை திருடிய சம்பவம் நடந்துள்ளது. குறித்த தினம் அதிகாலை நான்கு மணி அளவில் காவல் கட்டுப்பாட்டு மையத்துக்கு இந்த கொள்ளை அறிவிப்பு தகவல் கிடைக்கப்பெற்றது. அதில் ஒருவர் மருத்துவமனையிலிருந்து உட்புகுந்து திருடும் செயலில் ஈடுபட்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. தீங்கிழைப்பவர்கள் வலுக்கட்டாயமாக வாசலை உடைத்து உள்நுழைந்து காவல்துறையினர் விரைவில் வந்தவுடன் அடையாளம் தெரியாத திசையில் தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் ஆயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள சொத்துகளுக்கு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கான பிராங்குகள் பணத்தையும் கொள்ளையடித்துள்ளனர். சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரிக்க அப்பென்சல் ஆசர் ரோடன் மாநில காவல்துறையின் குற்றவியல் தொழில்நுட்ப பிரிவு அறிகுறிகள் சேகரிப்பு பணியில் ஈடுபட்டது. இந்த வழக்கை சம்பந்தப்பட்ட பிராந்திய காவல்துறை மற்றும் குற்றவியல் பிரிவு இணைந்து விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.